அன்னவர்க்கு மூன்று இலை தாருமே. இந்திராணி,
மாமா.
மைத்துனரான சிவபெருமான் என்ற முதல் பிள்ளை விநாயகருக்கு 3 இலை கொடு.
ஆமா. மூன்று இல்லைங்களா?
விநாயகருக்கு ஒரு இலை, அவருடைய மனைவியான சித்தி புத்தி இருவருக்கும் 3 பேருக்கும் 3 இலை கொடு.
ஆ. ஆஹா. ஆகட்டும் அப்படியே.
ஏன் தேவியா
என்ன மாமா?
நீ சொன்ன மாதிரி வந்து நிற்கிறாரு.
ஏன் என்னாச்சு?
எப்பா டேய் பானை ஒவ்வொரு ஆன மூஞ்சி முறை காது அற அந்த பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
வான ஓவரு மூஞ்சி காது பொண்டாட்டி.
ஏண்டாடி அப்பயே சொன்னாங்க,
என்ன
அப்பயே சொன்னாங்க வந்தனை கூடாதுடா.
மகாராஜா?
ஏண்டா அந்த பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டினா நான் எப்படிடா என் சுவாலா ஒன்னும் திறக்கவே இல்லடா பாவியா.
சாமி உங்க வீட்டுக்காரி ஊதி மாதிரி எதுவுமே காது உட்காரு.
கருப்புடா சுவாலா.
உட்காரு.
மாமா நீ உக்காரு உக்காரு. அதுதான் நான் சொன்னதெல்லாம் வச்சுக்கல. நீ தான்
மேல எங்களுக்கு ஐடிஸ் காட்டவே கூடாது.
விநாயகருக்கு 3 இலை கொடுத்துட்ட.
ஆ, கொடுத்துட்டாங்க.
அப்படி யார் யாருக்கு சொல்றனோ அவங்களுக்கெல்லாம் நீ கரெக்டா இலை கொடுக்கும்.
ஆ. ஆ, கரெக்டா தருவேன்.
கைலை மலையில் வாழும் ஒயிலான ஈசருக்கு அன்னவர்க்கு 3 இலை தாருமே. இந்திராணி, கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு 1, என் தங்கை உமா மகேஸ்வரிக்கு 1, கங்காதேவிக்கு 1, அவங்களுக்கு 3 இலை கொடு.
மாமா. ஆ. ஒண்ணு.
அல்லா தேவி அபச்சாரம்.
ஏங்க என்னது?
ஏன் மகாராஜா
ஏ ஏண்டாடே பரம கடவுள் உலகத்திலே படியளக்க கரெக்டா அப்படின்னு சொல்றாங்களே.
சொல்றாங்களே?
ஏண்டாடே ஏன முதல் ஜென்மம் எறும்பு கடை ஜென்மம் படியளக்க அனைத்து உயிருக்கும் பரம கடவுள்னு சொல்றாங்க. அதான்டா சொன்னாங்க. எப்ப அவன் கோச்சேரு தலைமான வச்சங்கிறான் அப்படின்னு வாங்களே. அவங்க அங்க உலகத்தெல்லாம் யாரும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இந்த பரம கடவுளை வச்சத்தான் கூத்தியாரு.
கூச்சாரு நீ எதுவுமே நின்னு வழி ஓதியே ஓதுறது கிடையாது.
எப்பா எறா அப்ப என் மனைவி சொன்னா, மானா அவங்கெல்லாம் சரியில்லை, பூராமே சரியில்லாத கடவுள் அப்படின்னு சொன்னாரு.
என்ன
அதே நம்பி நான் வந்துட்டேன். பாடுறா, அந்த பையனுக்கு தான் ரெண்டு பொண்டாட்டினா, பரம கடவுளுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
என்ன என்ன
இது அபச்சாரம், அபச்சாரம். தேவி
நீ உக்காரு அப்பா, உக்கார மாட்டாரு
மாமா
சுவாலா
ஊதி. இல்ல நீ உட்கார மாட்டாத ஆளு உட்காரு.
சுவாலா
கீரை கீரை நான் அப்பயே சொன்னதெல்லாம் வச்சுக்கினா தானே.
ஆக மாட்டாதவனுக்கு 58,000 ரூபாய்.
ஐயா இருக்கப்ப அவன் சொல்லி கிடக்குறேன்.
ஆமா மகாராஜா,
இந்திராணி, பழனி மலையில் வேளும் பண்டார வேளானுக்கு அன்னவர்க்கு மூன்று இலை தாருமே. முருகபெருமானுக்கு 1, வள்ளி தெய்வானுக்கு 2, அவருக்கு 3 இலை கொடு.
ஆ ரெண்டு ஆகட்டும் மாமா.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
தேவியா,
என்ன ஐயோ
இது குடும்பமா என்ன இது? இந்த வவுத்து மையனுக்கு தான் ரெண்டு பொண்டாட்டி, வப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இந்த மையேறி போற அந்த பையன், அந்த பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
அவங்க திறமை உள்ளவங்க பண்றாங்க. நீ கையில் வராது குதி உக்காரு.
ஏண்டா ஏய் நல்லா கேட்டுக்காடா, இதெல்லாம் குடும்பமே வாடா.
என்ன என்ன
இவங்களா ரெண்டு ரெண்டு கட்டாந்தானே காட்டிங்க தாடா. இப்ப இருக்கிறவங்களாம் மூணு மூணு நாலு நாலு கட்டுறாங்க. எப்பா நானும் எப்படி சுவாடா என் கரைகோடி
என்ன
சுவால
நீ ஒண்ணு சாவி போட்டு வீடு திறந்ததே கிடையாது. உட்காரு உட்காரு உட்காரு.
என் தேவி
வீடுகாரி ஊதி மாதிரி யார் ஊதிக்காது.
என்ன
என்ன ஊதாரி ஊதிட்டேடா.
தேவி யாருக்கு காட்டமாடா
மாமா நான் அதுதான் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும்.
மகாராஜா, வீட்டுக்காரி பார்த்துட்டு பையன் மடியிலே விழுந்துக்குச்சு. எச்சோடு ஊதி அங்க போய் பார்க்கலான்ட்டு
இந்திராணி, அது மட்டும் இல்ல, சத்தியலோகத்தையாளும் சதுர்முக பெருமாறிப்பாம் அன்னவர்க்கு 2 இலை தாருமே.
ஆமா. ஆ
படைக்கக்கூடிய கருத்தா பிரம்மதேவனுக்கு 1, மனைவி கலைவாணி 2 பேருக்கு ஆளுக்கு 2 இலை ஒவ்வொரு இலை கொடு.
ஆமா. ஆ ஆகட்டும் மாமா.
தேவி நம்ம மாதிரி பாவம் அந்த பெரும் தேவன் தான் கரெக்டாக்கிறான்.
ஏங்க? ஆமா பின்ன
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
அவன் நல்லா ஒண்ணு கண்ணேன்னு வைக்கிறான்.
ஆமா,
என் பொண்டாட்டி
அப்படியே உங்களுக்கு 2 பேர், தேவேந்திரனுக்கு 1, உனக்கு 1, உங்களுக்கு 2 வை.
உன் முன்னாடி சோபடுத்தாங்க.
அப்படியே ஆகட்டும்.
இவன் தேவேந்திரன் கூட அப்படி இருக்கிறான்டா.
ஆமா ஆமா,
இப்படி பார்க்கிற நேரத்துல எனக்கு தேவ நாட்டில இலை போடுறதுக்கு இடம் கிடைக்காது.
ஆ ஆமா.
ஏன்
ஏன்னா எனக்கு 8 மனைவிகள்.
எத்தனை பொண்டாட்டியா?
8 பேரா
8.
8 பேரா?
ஆம், அது இல்லாத வேற ஆளுங்க 12,000 பேரு.
அவள் தானா? அவ்வா அப்பா, அவங்க எத்தனை பேரா?
என்ன 12,000?
தேவி
மாமா
உலகத்திலே தொம்ப மாதிரி தோடு மாதிரி அண்டா மாதிரி குண்டா மாதிரி கட்டி வச்சுக்கிறான்டா. எப்பா
நீ காலம்பரா தேவி தேவி தேவிலே தான்
இல்ல 8 பேரு பொண்டாட்டியா, 12,000 பேரு கூத்தியாரா.
என்ன நூத்தியாறு?
ஏண்டாடி வீட்டுக்கிற காசு பணம் இல்லாத கடன் வாங்கின்னு போய் கூட இங்கிருந்து போய் பட்டையே போட்டு மொட்டையே அடிச்சு தேர்தலாதுல கூட்டி போட்டு வராங்க. உன்னை கடவுள்னு கும்பிடுறாங்களே. எப்பா எங்களு எப்படிடா
என்ன இது உங்க சோபரு உங்க அம்மா மானங்கட்ட கூதிங்க நான் உக்காந்து.
அவங்க நானும் போய் அப்படி வாழ்வுனா?
மகாராஜா கரும்பு ஊதி பட்டி கொளுத்தி வீட்டுக்காரி ஊதி காட்டு. இது மாதிரி ஊதி எது இல்லைன்னு காட்டு காட்டு.
நான் கேட்கூட மட்டும் சொல்லு, இந்த கூட நம்ம வந்து கூடாது அப்படி என் மனைவி சொன்னான்.
என்ன வந்துடக்கூடாது மகாராஜா. கருப்பு கரியேன்னு ஆகி போயிரு.
இல்லை இவங்களாம் கொஞ்சம் கூட கருப்புன்னு சிறந்தவங்களா இல்ல, அங்க போயெல்லாம் மூஞ்சில முழிக்கூடாது அப்படின்னு சொன்னா.
இல்ல இல்ல இல்ல, சொன்னது சொன்னது.
நான் எதுனா சாபம் கொடுத்துருவாங்கன்னு இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தாதான் தெரிஞ்சப்பா 7 பொண்டாட்டி, 15 பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி, 3 பொண்டாட்டி. அபச்சாரம் அபச்சாரம்.
உங்க வீட்டுக்காரி ஏன் மகாராஜா ஆம்பளைங்கன்னா பிடிக்கிறதுல?
எத்தையுமே இன்னும் நானே திறந்து பார்க்கணும்.
ஆஹா, பத்தினிலே பத்தினி படா பத்தினி.
இல்ல
போற நாய் பின்னாடியே போய் படுக்கும்.
அங்கங்க வடிகட்டில இறங்கி போறதே தெரியுது. அங்கங்க ஒரு காலை வச்சுட்டு போங்கப்பா, ஒரு பிடிக்கலாத காலை வைக்காது.
கரெக்ட். Right right.
சரியா? அப்படி எங்களுக்கு எனக்கு ஒண்ணு லட்சுமிக்கு ஒண்ணு 2 இலை கூட மீதி ஆளுங்களுக்கெல்லாம் வேணாம், உங்களால் கொடுக்க முடியாது. இலையில இடமையில சாப்பாடு பரிமாற முடியாது. கொடுத்துரு கொடுத்துரு, எல்லாம் கொடுத்துரு அவங்களுக்கு எல்லாருக்குமே.
பரவாயில்லப்பா.
இல்ல அந்தான முன்னாடி
தேவேந்திரனே இத்தனை பேரை சமாளிக்கிறான்.
என்ன
வாங்க வா, இந்த பரவாயில்ல.
ஆ சொல்லுங்க.
நம்மளுக்கெல்லாம் இலை போட மாட்டாங்களா மகாராஜா?
இவங்க 2 பேருக்கு கொடுத்துரு, கொடு. இந்த மகாராஜர் 2 பேருக்கு கொடு.
வாங்க
நம்மளுக்கு கொடுக்கவே இல்லை மகாராஜா.
இவனுக்கு 7, அவனுக்கு 3.
ஆமா.
எனக்கு மட்டும் ஒண்ணு.
எப்பா உனக்கு
சரி. சமணாபுரியாலும் யமதர்மராஜானுக்கு அன்னவர்க்கு ஒரு இலை தருமே.
இந்திராணி, சமணாபுரி வேந்தன் யமதர்மனுக்கு ஒரு இலை கொடு.
மாமா. ஆகட்டும், கொடுத்துட்டேன் மாமா.
ஏ சாமி, இதை புறா சாமி. நாங்க கேரள ரெண்டு பேர்.
ஆமா.
எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு இலை கொடுத்துங்க.
ஓ கரெக்ட்.
எங்களுக்கு என்ன சாமி ஒரே இலை கொடுத்துங்கிற?
நீதி இருக்குது பத்தியா? நீதி தவறாதவன்
ஒத்தத்தை பிச்சுக்காதெல்லாம் ஒரு
என்ன
உன்னுடைய ஆட்சியில் அமர்ந்திருக்கிற பத்தியா?
நீதி
கீழே ஓடுறது என்ன?
அக்கடி ஆழி.
நீதி தவறி ஆட்சி பண்ணா நீ அக்னி ஆற்றிலே விழுந்து எரிஞ்சிருவ.
ஆமா,
அப்படி நீதி தவறாத ஆட்சி பண்ற.
ஏற்கனவே எரிஞ்சு வந்துட்டு இருக்கிறேன், திருப்பி எரிஞ்சு போயிட்டு.
அதனால உன் நீதிக்கே ஒரு இலை.
ஆஹா,
நீதிக்கே ஒரு
நீதி நீதிக்கே ஒரு இலை.
உமா குயிக்கு வரையால.
இந்த வருஷம் 3 லட்சம் செலவு.
அது மட்டும் இல்ல, யம தர்ம மனைவியான தங்க சுபாலையார்க்கு அன்னவர்க்கு ரெண்டு இலை தருமே.
மாமா. ஆமா.
இந்திராணி, யமதர்மனுடைய மனைவி என் தங்கை சுவாலைக்கு ரெண்டு இலை கொடு.
மாமா. அப்படி ஆகட்டும்.
சாமியா, கிருஷ்ணவேணி அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை சாலோக பதிவடைந்த கிருஷ்ணன் ஐயா பேரில் கொடுக்க கிருஷ்ணன் ஐயா அவர்கள் கிருஷ்ணவேணி இல்லற நலரமாக தலை தோங்க ஆண்டவன வேண்டுதல்.
ஆ ஆ ஆ ஆமா, சுபோஜயம்.
என் தங்கை சுவாலிக்கு ரெண்டு இலை கொடு.
கண்டிப்பா உண்டு சாமி. மூஞ்சிக்கு
பரிமள தனசேகர் மேல.
பரிமள அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை தனசேகர பேரில் கொடுக்க தனசேகர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆமா. ஆ சுபோஜயம்.
ஏசரிங்க தான் அடி, ஏசரிங்க தான் அடிக்கணும்.
ஆகாமா காட்சிக்காரவங்களாம் சாமி கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க.
கண்டிப்பா உண்டு. உண்டிகள் உண்டிகள்
இந்த வருஷம் வீட்டுக்காரனு கொடுத்து சாப்பிடணும்.
ஏன்னா கோயிலுக்கு நாம போக முடியாது,
வீட்டுக்காரனுக்கு அடுத்தது அவங்க பயிருக்கு.
கண்டிப்பா உண்டிகள் உண்டு.
இங்கே போட்டு வாத்திட்டு போயிட்டா அது நல்லது.
கண்டிப்பா.
மகனியா கம்முன்னு இருந்துடுற.
ரொம்ப தண்ணி
கொடுக்குற காசு பூரா உன் பொண்டாட்டிக்கா கருப்புக்கே.
என்ன?
பெயிண்ட் அடிக்கிறதுக்கு.
சூப்பர்.